ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி ஜேசிபியோட ரியர் ஆக்சில் பிரேக் பிளேட், அதாவது பிரேக் சிஸ்டத்தை பற்றி பார்க்கலாம். ஸோ முழுக்க முழுக்க பிரேக் எப்படி ஒர்க் ஆகுது, அந்த பிளேட்டை வந்து எப்படி ஒரு பிளேட்டை மாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ஒரு ஃபயர் வீடியோ. ஸோ பாருங்கள். ஸோ ஒரு கியருக்கு நடுவில் தான் ஒரு சர்க்கிளிப் ரெண்டு பக்கமும் போட்டு பிரேக் பிளேட்டு, கவுண்டர் பிளேட்டு ஃபுல்லாக, அதாவது ஃப்ரிக்ஷன் பிளேட்டுன்னு சொல்லுவாங்க, கவுண்டர் பிளேட்டுன்னு சொல்லுவாங்க, அதை வச்சுருக்கோம். அந்த பிளேட்டு இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்கள். அந்த பிளேட்டு ஃபுல்லாக தேஞ்சிருச்சு. ஒரு சைடு பாருங்கள் நல்லாயிருக்கும் லைனர் மாதிரி, இன்னொரு சைடு பாருங்கள் ஃபுல்லாக தேஞ்சி சொறி சொறியாக இருக்கும். ஸோ இதனால் என்ன பண்ணணும், பர்றன்னு சவுண்டு வரும். இந்த சவுண்டு வீடியோவை நான் இன்னொரு தடவை போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு ஜேசிபியில் பிரேக் அடித்து எப்படி சவுண்டு வருது அப்படின்ட்டு ஒவ்வொரு பிளேட்டையும் கையில் வச்சு நகத்தால் சுரண்டு பார்த்திங்கன்னா பேப்பர் மாதிரி வரும். அந்த மாதிரி வரக்கூடாது. அதே போல் வந்து கவுண்டர் பிளேட்டு வந்து ஃபுல்லாக தேஞ்சிருக்கும். அதே போல் ஃப்ரிக்ஷன் பிளேட்டு ஒரு சைடு ஃபுல்லாக தேஞ்சிருக்கும். ஸோ மொத்தமாக ஒவ்வொரு வண்டியில் 8 பிளேட் கொடுத்துருப்பாங்க. 4 ஃப்ரிக்ஷன் பிளேட்டு, 4 பிரேக் பிளேட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா 10 பிளேட் இருக்கும். இப்போ நாங்கள் அசம்பிள் பண்ணுறோம். இந்த மாதிரி அந்த ஹோல்ஸை கரெக்டாக வச்சு மிஸ்மேட்சாக பண்ணாதீங்க. ஸோ ஹோல்ஸ் வந்து கரெக்டாக வச்சு பண்ணுங்கள். அதே போல் சர்க்கிளிப்பு ஒன்று போட்டுக்குங்க, சரிங்களா. இந்த பிளேட்டோட ஹோல், ஒரு கவுண்டர் பிளேட்டு, ஒரு பிரேக் பிளேட்டு, அதாவது ஃப்ரிக்ஷன் பிளேட்டு, இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த டீத்து வந்து எண்ணிக்குங்க. புதுசாக வாங்குறீங்க அப்படின்னாக்கா எண்ணிக்கிட்டு போடுங்க. இப்போ இந்த ஹோல்ஸ் வச்சுட்டு, அந்த ஹோல்ஸ் எதுக்கு அப்படின்னாக்கா ஒரு அதாவது ஸ்ட்ரென்த் அதிகமாக்குறதுக்கும், அதே போல் ஆயில் வந்து கொஞ்சம் ஹீட் ரெடியூஸ் பண்ணும் அந்த ஹோல்ஸ் வழியாக, சரிங்களா. எப்படி ஆயில் வந்து பிடிக்குது அப்படின்னாக்கா, நம்ம பெடல் அழுத்தணுன்னே அந்த மாஸ்டர் சிலிண்டரில் இருக்க ஆயில் பார்த்திங்கனாக்கா புஷ் பண்ணி, அதாவது டேங்க்கில் இருக்க ஆயிலை உறிஞ்சி ஆல்ரெடி அது உள்ளே இருக்கும். நம்ம அழுத்தும் போது என்ன பண்ணணும், லோடில் தான் இருக்கும். அழுத்தும் போது கரெக்டாக ஓஸ் வழியாக ஆயில் போயிட்டு நேராக ஆக்சிலுக்கு போவோம். ஆக்சிலில் ரெண்டு பக்கமும் ரைட் சைடு ஜாயின் பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே போயிட்டு so caliper plate, caliper piston பிளேட்டுன்னு சொல்லுவாங்க. ப்ரெஷர் அந்த பிளேட்டை போயிட்டு அழுத்தம், ப்ரெஷரில் அழுத்தும் போது பிரேக் பிளேட்டு ஒன்றோட ஒன்றா அழுத்தம், அதாவது உராய்வு ஏற்படும் போது பிரேக் வந்து பிடிக்கும், சரிங்களா. இதுதான் கான்செப்ட்டு. ஸோ இதுதான் பிரேக் சிஸ்டம். இப்படி தான் ஒர்க் ஆகிட்டு இருக்குது ஜேசிபியில். ஸோ இந்த பிளேட்டு நான் ஒன்று புதுசு தேஞ்சிடுச்சு, அதாவது புதுசு வந்து போட்டிருக்கேன், பழசு வந்து தேஞ்சிருச்சு. ஸோ பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இது வந்து கவுண்டர் பிளேட்டு, அது வந்து பாட்டமில் கடைசியாக நம்ம போட்டுடலாம். மொத்தமாக 10 பிளேட்டு வரும். ஒரு சில வண்டிங்களில் 8 தான் வரும். அது எந்த வண்டின்னு நமக்கு சரியாக தெரியல.
அது வந்து நீங்கள் எப்படின்னு பார்த்துக்குங்க. ஸோ அதே போல் ஒன் டைம் நீங்கள் கரெக்டாக ஒரு ஃப்ரிக்ஷன் பிளேட்டு ஒரு கவுண்டர் பிளேட்டு கரெக்டாக ஒன் பை ஒன்னாக வச்சு அசம்பிள் பண்ணுங்கள். சர்க்கிளிப் கரெக்டாக போட்டு லாக் பண்ணிடுங்க. அதுக்கு பிறகு கொண்டு போய் ஆக்சிலில் அசம்பிள் பண்ணுங்கள். அதுதான் very important. So brake master சிலிண்டரும் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகலை சரியா அப்படின்னாக்கா, ஸோ இந்த பிளேட்டை நான் ஏன் இப்போ திரும்ப எடுக்கிறேனாக்கா ஹோல்ஸ் எல்லாம் மிஸ்மேட்சாக இருக்கும். ஸோ இப்போ ஹோல்ஸ் எல்லாத்தையும் மிஸ்மேட்ச் வந்து சரியாக ஆக்கிட்டு நம்ம கரெக்டாக வைக்கணும், சரிங்களா? அந்த ஜாக்கு நேராக அந்த ஒரு ராடு ஒன்று இருக்கும், அந்த ராடை அதுக்கு நேராக போடணும். இந்த ரெண்டு ஜா இருக்குது பாருங்கள். ஸோ ஃபிக்ஸடு அந்த கவுண்டர் பிளேட்டை இதுக்கு நேராக வைக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக பொருந்தும். அது இல்லைன்னா ஃபுல்லாக வந்து பிரேக் பிளேட்டே காலி ஆகிடும். ஸோ உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் அதிகமாக உள்ளே ஏற்படும். அதனால் இந்த புதுசாக ஒரு கீர் வாங்கி போகிற கியரெல்லாம் மேக்ஸிமம் வீணாக ஆகாது. ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு கீர் தேஞ்சிருச்சுன்னா அந்த கீரோட டீத்தை எண்ணிக்கங்க. 15 டீத்து வரும். அதை எண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அதோ நான் கை வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஜா ஃபுல்லாக அந்த பிஸ்டன், அதாவது அந்த ராடு வந்து அதுக்குள்ளே வந்து உட்காரணும், சரிங்களா? உட்காந்துடுற மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். அப்போ தான் அங்கே இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு நான் காட்டுவேன் பாருங்கள். ஸோ ஹோல்ஸ் எல்லாம் கரெக்டாக வச்சாச்சு. வச்சுட்டு இது புது ஃப்ரிக்ஷன் பிளேட்டு, சரிங்களா? அதாவது பிரேக் பிளேட்டு, கவுண்டர் பிளேட்டு. கீழே அந்த போல் அந்த கீழே கொஞ்சம் நீட்டின மாதிரி இருக்குது பாருங்கள். ஜா சுற்றி ரவுண்டாக இல்லாமல் கொஞ்சம் மெட்டல் பிளேட் மாதிரி இருக்கும் அது, சரிங்களா? அதுதான் வந்து கவுண்டர் பிளேட்டு. இப்போ மேலே சர்க்கிளி போட்டு கை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த ஹோல்ஸ் ஃபஸ்ட்டு புது பிளேட்டு, இது வந்து பிரேக் பிளேட்டு. ஸோ ரெண்டுத்துக்கான வித்தியாசம் பார்த்துக்குங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சர்க்கிளிப்பை வந்து நான் கீரில் லாக் பண்ணிடுறேன். கீரில் லாக் பண்ணிட்டு இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு அசம்பிள் பண்ணணும். எதில்? ஆக்சிலில். Left hand side right hand side மாற்றி மாற்றி எப்படி வேணால் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ எடுத்துகிட்டு போயிட்டு அசம்பிள் பண்ணும்போது பாருங்கள், ஒரு பிளேட் இது வந்து தேஞ்சிருக்கு. நான் இதை வந்து உள் சைடாக மாற்றி போட்டுடுறேன். இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். இப்படி மாற்றி போட்டோன்னே இது வந்து கரெக்டாக அந்த சாஃப்ட் உட்கார்ற இடத்துல இந்த சாஃப்ட்டை உட்கார வைக்கணும் அப்படின்னாக்கா இப்போ க்ரீஸ் தொட்டுக்கலாம் நம்ம. அதில் சாஃப்ட் வந்து ஒரு ஒரு தடவை நிற்காது, உள்ளே விழுந்துடும். நம்ம மாட்டும் போது அசம்பிள் பண்ணும்போது கூட லைட்டாக இடிச்சதுன்னா கூட கீழே விழுந்துடும். அதனால் கிரீஸை நல்லா கொஞ்சம் அதில் வச்சு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அழுத்தி வச்சுக்கங்க, நகர முடியாத அளவுக்கு. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு பிரேக் பிளேட்டை இங்கே கீழே போட்டுக்கிட்டு, அதாவது இது வந்து என்ன பிளேட்டு அப்படின்னாக்கா கவுண்டர் பிளேட்டு வச்சுக்கிட்டு மீதி இருக்க அந்த 9 பிளேட்டையும் இது மேலே வச்சு விட்ருங்க. கடைசியாக வந்து ஒரு பிரேக் பிளேட் இருக்கும். அது வந்து எங்கே போய் மோதும், அதாவது எங்கே போய் படும் அப்படின்னு நான் சொன்னேன் ஃபஸ்ட்டே ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்ன பிரேக் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு. கேலிப்பர் பிளேட், அதாவது ப்ரெஷர் கேலிப்பர் பிஸ்டன் பிளேட்டு. அந்த பிஸ்டன் பிளேட்டு வந்து ஆயில் போயிட்டு புஷ் பண்ணும்போது, அதாவது ப்ரெஷரில் நம்ம பெடல் வச்சு அழுத்தும் போது பிரேக் பிளேட்டு ஒன்றோட ஒன்றா அழுத்தி ஒர்க் ஆகும்போது ஃப்ரிக்ஷன் க்ரியேட் ஆகும், சரிங்களா? இதுக்கு மேலே வந்து சென்ட்ரி யூனிட் வந்து இது மேலே நம்ம அசம்பிள் பண்ணுவோம். அசம்பிள் பண்ணும்போது உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ மேலே ஒரு பிளேட் நம்ம வைக்கிறோம்.
மேலே ஒன்று வச்சுட்டு, ஸோ இப்போ தான் எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகும். இந்த மாதிரி கரெக்டான பொசிஷனில் வச்சிடணும். தேஞ்சிருக்கிறத வெளி பக்கம் வச்சுட்டு தேயாமல் இருக்கிறத உள் பக்கம். இந்த யூனிட்டில் வந்து இந்த யூனிட்டில் அசம்பிள் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி தகவல்.